Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது நம்முடைய YouTube Vinodhan YouTube channel subscribers கேட்ட கேள்விக்கு ஒரு பதில். இது ஒரு ஆன்மீகத்தில் அடிப்படையான ஒரு கேள்வி, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது இந்த பிரம்மச்சாரியம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் மனுஷ வாழ்க்கையில் எப்படிலாம் அது இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இந்த பிரம்மச்சாரியம் அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது, மனுஷனுடைய வாழ்க்கையில் இந்த பிரம்மச்சாரியம் இயற்கையாக வருதா இல்லை நாமளா உருவாக்கிக்கிறோமா? இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தோணுன்னு பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கு இது வந்து ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, மனித நம்முடைய வாழ்க்கையில், மனுஷனுடைய வாழ்க்கையில் ஆசிரமங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது எல்லாருடைய வாழ்க்கையிலையும். அதாவது நாமும் வந்து ஒரு விதமான ஆசிரமத்தில் தான் இருக்கிறோம். சரி, எத்தனை விதமான ஆசிரமம் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது மொத்தம் 4 விதமான ஆசிரமத்தில் நம்ம இருக்கிறோம். இது சிம்பிளாக சொல்லணும்னா இது ஒரு பிரம்மச்சாரியம். நீங்கள் எந்த ஆசிரமத்தில் இருக்கீங்கன்னு இப்போ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து முடிச்சுட்டு. சரி, மொத்தம் இன்னைக்கு எத்தனை விதமான ஆசிரமம் பார்க்க போகிறோன்னா 4. அதை ஒன்று ஒன்றில் அடிப்படையாக இருக்குது. இது எல்லாரும் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்ருக்கோம். சரி, முதல் என்னென்னா, நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே வரோம் அப்படின்னா சில பேர் எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கொஞ்ச நாளைக்கு வெறி பிடிச்சிக்கும். அது எப்படி தான் அந்த வெறி பிடிக்குதுன்னு தெரியாது. அது ஒரு சிலருக்கு அப்படி தான் ஆர்வ கோளாறு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நான் பிரம்மச்சாரிய துறவரம் போக போகிறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுவாங்க. எதுக்கு போகிறேன் அவங்களுக்கே தெரியாது. ஆனால் கடைசி அங்கே போய் சேர்ந்து பல அனுபவங்களை பெற்ற பிறகு வீட்டிலே இருந்திருக்கலாம் போல் அப்படின்னு யோசனை அவங்களுக்கு கடைசியாக வரும். சரி, ஓகே. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மனுஷ வாழ்க்கையில் மனிதனாக பிறந்ததிலிருந்து இறக்கும் வரும் உள்ள காலத்தை தான் 4 பருவங்களாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். நான் பிரிக்கலதை நம்முடைய சித்தர்கள் பிரிச்சிருக்கிறாங்க. முதல் என்ன அப்படின்னா, பிரம்மச்சாரியம் என்ற இந்த கல்வி கற்கக்கூடிய ஒரு பருவம். மொத பருவம் அதுதான். ரெண்டாவது பருவம் என்னன்னா, ரெண்டாவது கிரகஸ்தம் அதாவது இல்லற ஆசிரமம். மூணாவது வானப்பிரஸ்தம் அப்படின்னு ஒரு ஆசிரமம். நான்காவது துறவரம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய, நீங்கள் குரு கிட்ட போனீங்கன்னா இதெல்லாம் அழகாக சொல்லி கொடுப்பார்.
நம்பர் 1, பிரம்மச்சாரி என்ற ஒரு கல்வி கற்கக்கூடிய முதல் பருவம் தான் முதல் ஆசிரமம். பிறந்த பின் ஒரு குழந்தை அந்த பருவம் என்ற அந்த 5 வயதுக்கு பின் தனது வாழ்நாளை தனக்கும் பிறருக்கும் இல்லை பயன் தரும் வகையில் அமைக்கக்கூடிய ஒரு கல்வியை அவன் கற்றுக்கணும், அவள் கற்றுக்கணும் அப்படின்னு முதல் ஒரு அங்கே ஒரு வேலை ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு திருமணமாகும் வர முன்பு வர அதை நீ கற்றுக்கணும். அதுக்கு பிறகு திருமணமான பின்பு தன்னுடைய இல்ல துணைவியரும் துணைவியானும் கூட குழந்தை, குடும்பம், அதை பராமரிக்கிறதுக்கு தேவையான அறிவும் ஆற்றலத்தையும் பொருளும், அந்த பொருள் பெறுறது சம்மந்தப்பட்டது, சம்பாதிக்கிறது, சம்மந்த கல்வி பெறுறது, இது எல்லாத்தையும் நீ பெறணும். அது கூட இறைநிலை பற்றிய அறிவும் பெறணும். அது கூட பிரம்மச்சாரிய அந்த ஆசிரம குறிக்கோள்கள், இதெல்லாம் நீ வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்த தெளிவாக சொல்கிறாங்க. இளமையில் கள் அப்படின்றார். யாரு? அவை. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்கள தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாய்ப்பு சிலருக்கு வறுமையினால கிடைக்காதது மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்கிறாங்க. ஸோ இந்த கல்வி கற்கக்கூடிய அந்த தன்மை ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஒரு வாழ்க்கை ஒரு காலேஜ் படிக்கிற வரைக்கும், சின்ன வயசுலேருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் ஒரு பிரம்மச்சாரியம், அவர்களுக்கே தெரியாத ஒரு பிரம்மச்சாரியத்தை இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நானும் கண்டிப்பாக அந்த பிரம்மச்சாரியத்தை வாழ்க்கையில் இயற்கையாகவே கடைபிடிச்சிருப்போம். சரி, அதுக்கு பிறகு இன்னொன்று நம்முடைய சித்தர்கள் வைக்கிறாங்க. இந்த பிரம்மச்சாரியத்தை நிலையில தாண்டின பிறகு கிரகஸ்தன் அப்படின்ற ஒரு ஆசிரமத்துக்குள்ள நம்ம வந்து என்ட்ராவோம். இது ரெண்டாவது படி. இதுக்கு பேர் என்னன்னா இல்லற ஆசிரமம். இதுக்கு திருமணமான பின்பு அவனுக்கு பேர் கிரகஸ்தன். அதாவது என்னன்னா இல்லற ஆசிரமம் அவனுக்கு வாழ்க்கையில ஆரம்பிக்குது. இந்த வீடியோ பார்க்குறக்கும் நிறைய பேருக்கு ஒரு 90% கண்டிப்பாக அந்த இல்லற ஆசிரமத்தில் இருப்பீங்க. சந்தோஷம். நானும் அதில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இல்லறம் என்பது ஒரு நல்ல குடும்பத்தை பராமரிப்பதுடன் நமது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம், இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி எல்லாமே அதில் இருக்குது. இதில் அறவழியில் நம்ம பொருளை சம்பாதிச்சு அன்பான இல்லறம் நடத்தணும் முக்கியமாக. இதை பற்றி நம்முடைய ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லறம் அல்லது நல்லறம் அன்று அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. சரி, நம்முடைய திருவள்ளுவர் திருக்குறளில் 46வது பாடலில் ரொம்ப அருமையான ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய் ஓய் பெறுவது எவன் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஒருவன் சத்தியத்தின் வழியில் அந்த அற வழியில் பொருளை சம்பாதிச்சு அன்பான இல்லறம் நடத்தி நல்வாழ்க்கையில் இந்த இல்வாழ்க்கையில் அறவழியில் அந்த குடும்பத்தை நடத்தி அவன் பிற வழிகளில் குறிப்பாக பிரம்மச்சாரியும் துறவரம் போன்றவற்றில் அடைவதற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. இதுவே போதும் அப்படின்றாரு. அதனால உரிய பருவத்தில் திருமணம் செய்து அறவழியில் பொருளீட்டி அன்பான இல்லறம் நடத்தினால் அதுவே ஒரு முக்தி, அதுவே முக்தின்றாங்க. இதுக்கு இந்த முக்திக்கு பேர் என்னன்னா, இவங்க வந்து சாலோகம் என்கிற முக்தியை பெறுவாங்க அப்படின்னு நம்முடைய சித்தர்கள் சொல்றாங்க. இல்லறம் நடத்துகிற காலத்தில் துறவரம் மேற்கொண்டு துன்பப்பட்டதை பற்றி ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது இல்லறம் சார்ந்த விஷயங்களுக்கு அந்த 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 வாழ்க்கையை வெறுத்துட்டு ஒரு துறவரம் ஏற்று வாழ்ந்த ஒருவரை பற்றி நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது யாரும் ஒன்றும் இல்லை, நம்ம விவேகானந்தரை பற்றி தான் அதில் ஒரு போட்டிருப்போம். அவர் பட்ட, நம்ம விவேகானந்தரை பற்றி ரொம்ப பெரிய விஷயமா பேசுவோம். ஆனால் அவர் பட்ட பாடுகளை குறித்ததான விஷயங்கள் நம்ம எதுவும் பேச மாட்டோம். ஸோ அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸாக நான் கொடுத்துருப்பேன், பாருங்கள். மூணாவது என்ன அப்படின்னா, வானப்பிரஸ்தம் அப்படின்னு ஒரு ஆசிரம நிலை. இது என்னன்னா, இல்வாழ்க்கையில் முதிர்வில், அதாவது அந்த வயசு முடியும் போது நமது சந்ததியினருக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் மனம் முடித்து எல்லாத்தையும் பண்ணிக்கின்னு எல்லா வேலையும் பண்ணி முடிச்சு வச்சு அவங்கள பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு வாழ்க்கை துணையுடன் அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் என்ன பண்ணுவாங்கன்னா தனித்து போயிடுவாங்க. சரி, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இதுக்கு பேர் என்ன பேர்னா வானப்பிரஸ்தம். ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இந்த வானப்பிரஸ்தம் என்ற இந்த ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு எல்லாராலையும் முடியாது. ஒரு என் பார்வைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 90% பேருக்கு முடியாது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 10% இது வந்து இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் தேவைப்படுது. அது என்னென்னா, பொருளாதாரம் நல்லா ஸ்ட்ரென்த் எக்கனாமிக்கில் கொஞ்சம் அதிகமாக நல்லா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் இந்த வானப்பிரஸ்தம் என்ற ஒரு நிலையை அவங்களால வாழ்க்கையில் செயல்படுத்த முடியும். இந்த நிலையில் பொருளாதார அந்த இல்வாழ்க்கைக்கு போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்வாங்க. ஆனால் இது சில நேரத்தில் சரிபடாது. சில பேருக்கு, சில பேருக்குன்னு சொல்ல முடியாது, பல பேருக்கு துன்பம் மட்டும்தான் நடந்துட்டுருக்கு. இந்த நிறைய பேர் கல்யாணம் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கின்னு வச்ச உடனே பையன் இப்போ எல்லார் வீட்லையும் என்ன நடக்கும், பையன்தான் வந்து அப்பா அம்மாவை பார்த்துப்பான், பொண்ணு அவங்க வேறு வீட்டுக்கு போயிடும். அப்போ மனைவி வந்த பிறகு இவன் குழந்தை குட்டிலாம் வந்த பிறகு அவனுக்கு பொருளாதாரம் வந்து செட் ஆகாது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீட்டில் இருக்க நிறைய பிரச்சனைகள்லாம் வர்றதுனால அப்பா அம்மாவை தனியாக இந்த வானப்பிரஸ்தம் என்ற ஒரு முறையை ஆசிரமத்தை தனியாக ஒரு காப்பகத்துக்கு அனுப்பிடுறாங்க பெற்றோர்களை. இது ஒரு ரொம்ப பெரிய தப்பு.
சிம்பிளாக ஒரே விஷயந்தான், பெற்றோர்களுக்கு பணம், அந்த பொருள் சார்ந்த விஷயமும் அவங்கள பார்த்துக்கிறது சார்ந்த விஷயமும் யாருமே தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட இருந்ததுன்னா அவங்க தாராளமே அந்த வானப்பிரஸ்தம் என்ற பிரம்மச்சாரியத்தை ஈடுபடலாம். அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துக்கலாம். அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எல்லாம் இருந்துட்டால் யாரும் தேவை கிடையாது. ஆனால் இல்லாத நிலை இருக்கும்போது பெற்றோர்களுக்கு பார்க்க வேண்டியது அந்த புள்ள தான். சில பேருக்கு யோசிப்பாங்க, பையன் அந்த பையன் மட்டும் தான் பார்க்கணுமா, என் பொண்ணு பார்க்கக்கூடாது அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆம்பளையாக இருக்கிறவன் மீசை வச்சு எனக்கு ஆம்பளை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வந்து எப்பவுமே வந்து நிறைய வெளியில் போய் நான் ஆம்பளைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆம்பளைன்னு சொல்கிறதுக்கு காமிக்கணும் அப்படின்னா பெற்றவங்களை பார்த்துக்கிறவன் தான் அவன் ஆம்பளை. பெற்றவங்களை பார்த்துக்காதவன் உண்மையாகவே ஆம்பளைலாம் கிடையாது அப்படின்னு என்னுடைய குருநாதர் சொல்லுவார். மீசையை வச்சுக்கிட்டு நான் ஆம்பளை நான் அப்படின்னு அந்த அகங்காரத்தை கொண்டு பேசுகிறோம் அப்படின்னா பெற்றவங்களை சரியாக பார்த்துக்காதவன் ஆம்பளையே கிடையாது. இதான் என்னுடைய குரு அடிக்கடி சொல்லுவார். நீ முதல்ல ஆம்பளையா இருக்கியா? ஆம்பளையாக இருந்துட்ட அப்படின்னா அவங்கள காப்பதுக்கு அந்த ஆசிரமம் இங்கெல்லாம் அனுப்பாமல் உன்கிட்ட வச்சு பார்த்துக்கிறது அவங்களுடைய வேலை. ஏன்னா குழந்தையா பிறந்து அவங்கள அப்பா அம்மா பார்த்துக்கும் போது அங்கே என்ன நடக்குதுன்னா ஒரு காசு எதுவுமே கொண்டு வரல. ஆனால் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு மாதிரி அவங்க வந்து பெற்றோர்கள் நம்மளை பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் நாம் அவங்கள பார்த்துக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்வி வந்து கேள்விக்குறி தான். ஒரு ஒரு எல்லாரும் பார்த்துக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி ஒரு 50% இருக்குது, 50% இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய அரசு சட்டம் கொண்டு வந்திருக்கு, பெற்றோரை பராமரிக்காதவங்க யாரோ அவங்களுக்கு தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இது வந்து மூணாவது படி என்பது ரொம்ப முக்கியம். இந்த மூணாவது படியில் சில பேர் வந்து தவறி போயிடுறாங்க. சில பேர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா துறவரம் ஏற்றுட்டார். உண்மையாகவே துறவரம் ஏற்று வாழ்ந்துட்டுருக்கிறார் அவர். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, உங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கல. அவருக்கு ஒரே அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். இவர் என்ன பண்ணுறார், துறவரம் போயிட்டார். அவங்க அப்பா அம்மா இன்னும் கஷ்டப்பட்டு வேதனையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆளுக்கு துறவரம் தேவையா? ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. அதாவது இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவங்க பார்த்துக்கிறது அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயம் இருந்துட்டா நீ துறவரம் போ. இப்போ புத்தர் துறவரம் போனார், அவர் ராஜா, அவர் அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அவர் ராஜா, அவர் அவங்க அப்பா அம்மாலாம். ஸோ அவங்களுக்கு கவலை தான் இருக்கும் தவிர சாப்பாடுக்கு அதெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த மாதிரி போனால் பரவாயில்ல, டேரெக்டாக துறவரம் போயிட்டு வீட்டில் எல்லாரையும் குடும்பத்தில் இருக்கவங்களாம் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதையை விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க, அவர் போயிட்டார். இப்போ அவங்க ரெண்டு பேரும் பாவம் கஷ்டப்பட்டு வேதனையில் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர்கிட்ட ஹெல்ப்பு கேட்பாங்க, சுற்றி இருக்கவங்க எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் செஞ்சுட்ருக்குறோம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பெற்றோர்களை வானப்பிரஸ்தம் என்ற நிலையை அவங்க விருப்பத்தோட அவங்க போனோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஆண்மகனாக நாம் நடந்துக்கிட்டு அவங்கள வானப்பிரஸ்தம் என்ற அந்த நிலையில் ரெண்டு பேரையும் பத்திரமா வச்சு அவங்களுக்கு தேவையானது எல்லா விஷயத்தையும் செய்து அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்கணும். ஸோ இந்த நிலையை செய்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் பதில். சரி, வானப்பிரஸ்தம் இது ஒரு விதமான துறவரம். ஸோ இந்த 3 துறவரத்தை எவன் ஒருவன் கச்சிதமாக முடித்து தன் வாழ்க்கையை முடித்த பிறகு மூணாவது ஸ்டெப் ஒருத்தன் வரான். இது என்னன்னா துறவரம். இப்போ சில பேருக்கு துறவரம் டைரக்டாக துறவரத்துக்கு அந்த பிரம்மச்சாரிய கல்வியிலேருந்து டைரக்டாக நாலாவது ஸ்டெப்புக்கு வந்துடுவான். அந்த கிரகஸ்தனும் கிடையாது, வானப்பிரஸ்தம் கிரகஸ்தம் அவனுக்கு வாழ்க்கை நடக்காது. ஆனால் அந்த வானப்பிரஸ்தம் அங்கே இருக்கும், அதையும் விட்டுட்டு வந்துடுவான். அதான் இங்கே பிரச்சனை. அதுக்கான வேலையை அவன் செய்து முடிச்சுட்டு அவன் கடமையை முடிச்சுட்டு வரணும். அவன் கடமை அந்த வானப்பிரஸ்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கடமை அங்கே முக்கியம். சரி, அடுத்தது இந்த துறவரத்தை பற்றி நம்முடைய திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார். துறவரம்னா என்னன்னா, இல்லறம் முடித்த பின்பு, வானப்பிரஸ்தம் முடித்த பின்பு ஏற்கக்கூடியதுதான் துறவரம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? பிரம்மச்சாரிய கல்வி, அந்த முதல் கல்வி கற்கக்கூடிய அந்த பருவத்தை முடித்த பிறகு அப்புறமா அப்படியே எங்கெங்கே விருப்பப்பட்ட ஆன்மீக கொள்கையெல்லாம் கேட்டு நாலாவது படிக்கு துறவரம் வந்துடுறோம். அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, நம்முடைய திருவள்ளுவர் திருக்குறள்ல ரொம்ப அழகா தெளிவுபடுத்துறார். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வான்றோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். திருக்குறள் பாடல் 346 இருக்கு. அதாவது என்னன்னா, ஒரு பிரம்மச்சாரியாக இருந்து துறவரம் வருவது துன்பத்தை தந்தே தீரும். அடுத்தது இதை பற்றி எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து விவேகானந்தருடைய வாழ்க்கையில் போய் படித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அவர் பட்ட பாடுகளை பார்த்தீங்கனாலே உண்மையாகவே ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் ஈஸியாக துறவரம் போயிடுறாங்க. அவர் பட்ட பாடுகளை அங்கே பார்க்கும்போது தான் தெரியும் ஓ கஷ்டம்னு. சரி, அடுத்தது இல்லறத்தில் இந்த வானப்பிரஸ்தத்திலும் என் மனைவி, மகன், சொத்து, சொந்தம் என்ற இந்த யான் அப்படின்னு இருக்கு ஒன்று இருக்கு. எனது என்னும் இந்த செருக்கு உள்ளது அப்படின்னு நம்முடைய திருவள்ளுவர் சொல்றார். யான் எனது என்பதை என்ன அர்த்தம்னா துறந்து அப்படின்னு அர்த்தம். துறந்துன்னா என்னன்னா அனைத்து உயிர்களும் என் உயிர்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் என் சொந்தங்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். நாம் அனைவரும் சொந்தம் நான் அனைவருக்கும் சொந்தமானவன் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்தது, இந்த பிரபஞ்சமே என்னுடையது, நான் பிரபஞ்சத்திற்கு சொந்தம் என்று உணருதல் தான் துறவரம் அப்படின்னு சொல்லி நம்முடைய திருவள்ளுவர் திருக்குறள்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? வேற ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கோம். சரி, அடுத்தது என்னன்னா, இந்த யான் எனது என்ற அந்த செருக்கை அறுத்தவர்கள் வானோரை விட உயர்வான நிலையை அடைவார்கள். ஆனாலும் நிறைய பேர் அனைத்தையும் துறந்து விட்டு இந்த சாலையோரம் போய் நின்றுக்கிட்டு யாசகம் பெறுவது துறவு என்பது நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, தப்பான முடிவும் எடுத்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் துறவிகள் இல்லை. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னன்னா, மனிதனுடைய வாழ்க்கையில இந்த பிரம்மச்சாரியம் என்கிற ஒரு அந்த வாழ்க்கை முறை எங்கெல்லாம் ஆசிரமம் எங்கெல்லாம் கடந்து வந்த வாழ்க்கையில வருது என்கிற ஒரு முறையை நாம பார்த்தோம். ஸோ பிரம்மச்சாரியம் என்பது என்னன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். மூணாவது ஸ்டெப்பை தாண்டணும். வானப்பிரஸ்தத்தை முடித்த பிறகு ஏற்கக்கூடியது தான் துறவரம். வானப்பிரஸ்தத்தையே அனுபவிக்காதவன் துறவரம் இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்றார். ஆனால் இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி நடக்கும். ஆனால் ஒன்று, நீ கிரகஸ்தனா இல்லைனாலும் பரவாயில்ல, வானப்பிரஸ்தத்தில் இருக்கக்கூடிய உன் கடமையை உன்னுடைய ஆண்மகன், நீ ஒரு ஆண்மகனாக இருந்தால் செய்தே தீரணும். நீ ஒரு பெண்மகளாக இருந்தால் உன் பெண்மையை அங்கே காண்பித்தே தீர வேண்டும். ஸோ இது என்னுடைய சின்ன ஒரு சஜஷன். கடைசியாக ஒரு சின்ன ஒரு பதிவை சொல்லி முடிக்கிறேன். என்னுடைய குரு அவர்கிட்ட ஒருத்தன் வந்தான். வந்த உடனே குரு கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். குருவே, நான் உங்ககிட்ட என்னை சரண்டர் பண்ண போகிறேன், என் வாழ்க்கை மொத்தத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், என்னை ஏற்றுக்குங்க அப்படின்னு வந்து சொன்னான். என் குரு சொன்னார், எதுக்குப்பா அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னான், நான் இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும், நான் துறவரம் பெற வேண்டும், என் வாழ்க்கையை மொத்தத்தையும் நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஏன் அவன் இவர்கிட்ட கேட்டான்னா, எங்கள் ஐயாவுக்கு கல்யாணம் ஆகலை, அவருக்கும் ஆகணும்னு ஆசை தான். அவர் வாழ்க்கையினுடைய அந்த பயணத்தில் ஆராய்ச்சி பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், ஞானத்தை நோக்கிய பயணத்தில் அவர் கல்யாணம் பண்ணுறதை மறந்துட்டார். அவர் யார் கேட்டாலும் சொல்கிற ஒரே விஷயம், நான் துறவரெல்லாம் போல, நான் மறந்துட்டேன்ப்பா, அதை வேற ஒன்றும் இல்லை, அந்த ஆசை, அந்த கிரகஸ்தன்ற நிலையை மறந்துட்டேன் அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். நான் ஞாபகம் வச்சிருந்தா கண்டிப்பாக நான் பண்ணியிருப்பேன், இந்நேரம் 3-4 குழந்தைங்க எனக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவார். சரி ஓகே, என் குரு சொல்லுவார், அதை மறந்துட்டேன்னு சொல்கிறாரு. சரி ஓகே.
இவர் என்ன சொல்கிறார், இவர் பிரம்மச்சாரியத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து என் குரு கிட்ட கேட்குறாரு. சரி, என் குரு சொன்னார், ஒன்றும் சொல்லல, விழுந்து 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 சிரிச்சார். பயங்கரமாக சிரிப்பு, தாங்க முடியாத அந்த விழுந்து விழுந்து சிரிக்கிறார் என் குரு. சிரிச்சுட்டு அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க, நான் என்ன கேட்டேன் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். இப்போ எதுக்கு இவ்வளோ சிரிக்கிறீங்க? அவர் உடனே சொன்னார், என் குரு சொன்னார், உன் வீட்டிலேயே உன்னுடைய கடவுளையும் தினமும் பார்த்துட்ருக்க, உன்னுடைய இறைவன் கூட தினமும் பேசிகிட்டு இருக்க, உன் இறைவன் கூட தான் வாழ்ந்துட்டுருக்க, அதெல்லாம் விட்டுட்டு நீ இங்கே வந்து தேடுறையே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்படியா, நான் எங்கே இறைவனை பார்த்துட்ருக்கேன், எங்கே பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி. அந்த கேள்வி அவனுக்கு புரியல. உன் கூட உன்னை பெற்று எடுத்து உன்னை வளர்த்து ரெண்டு பேரும் உண்மையாக வளர்த்து பெற்றெடுத்த உண்மையான தாய் தந்தையருக்கு பிறந்த நீ இருக்கல்ல, அவங்க தாண்டா உனக்கு உண்மையான கடவுள், உண்மையான இறைவன், கை கால்கள் முளைத்த உண்மையான இறைவன் அவங்க தான். அவங்கள வழிபடு, இறைவனே உன்மேல் ஆவல் கொள்வார். அதாவது இறைவன் மேலே நீ ஆசை கொள்ற, அவர் ஆசைப்படணும்ல, அவர் ஆவல் கொள்வார் உன்னை பார்த்து அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ அதாவது இந்த கிரகஸ்த நிலையிலேருந்து டைரெக்டாக துறவரத்துக்கு போகிறவங்களுக்கு என்னோட ஐயா சொன்ன ஒரு அட்வைஸ். ஸோ அவன் வாழ்க்கையில் அவன் போக ஆரம்பித்தான். இன்றைக்கி அவர் வந்து ஏதோ பண்ணிகிட்ருக்கிறாரு, நல்லபடியான வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டுருக்கிறார். ஸோ இதுதான் மனித வாழ்க்கையில் ஏற்பட்டக்கூடிய ஆசிரமங்களினுடைய நிலைப்பாடுகள். ஸோ இந்த நிலைப்பாடை இது தவறு இருந்தால் மன்னித்து கொள்ளவும். ஸோ நான் கற்றுக்கிட்ட விஷயம், நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை உங்களோட கூட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த துறவரம் மேற்கொள்கிறேன், இந்த மாதிரி போக போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மையான துறவரம் வேறு, நீங்கள் நினைக்கிற துறவரம் இல்லை. நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் உங்களோட கூட பார்க்கலாம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் Vinodhan உடன்.